வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மைத்திரி அமெரிக்காவுக்கு மேற்கொண்ட சுற்றுப்பயணத்துக்கு ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவு. திருமலையில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை நிறுவ அனுமதி. Ganemulla Sanjeewaவின் உடலை அவரின் தாயிடம் ஒப்படைத்து நல்லடக்கம் செய்ய உத்தரவு. நீதிமன்ற துப்பாக்கிச்சூடு கண்டனம் தெரிவித்துள்ள வவுனியா மேல் நீதிமன்றத்தின் பதாதைகள். சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு பூட்டு. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணத்துக்காக ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி சிறிசேன இந்த சுற்றுப்பயணத்தில் எழுபத்தி ஏழு பேரை அழைத்துச் சென்றுள்ளார். இதில் அப்போதைய முதல் பெண்மணி உட்பட மொத்தம் ஒன்பது அமைச்சுக்கள் அடங்குகின்றார்கள். அதிகாரப்பூர்வ குழுவில் இருபத்தி எட்டு உறுப்பினர்கள், இரண்டு நெறிமுறை அதிகாரிகள், பதிமூன்று பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் இருபத்தி எட்டு ஊடக ஊழியர்கள் இருந்துள்ளார்கள். இந்த சுற்றுப்பயணத்தில் மொத்த செலவு ஐம்பது புள்ளி நான்கு மில்லியன் என்று துணை அமைச்சர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பிப்ரவரி எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் இந்தியாவிற்கு இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களை அழைத்துச் சென்றுள்ளார். இதன் மொத்த செலவு ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் ஆகும். மேலும் பதினொரு பேர் அதிகாரப்பூர்வ குழுவிலிருந்து தனித்தனியாக சென்றுள்ளார்கள். ஐந்து பெண்கள் மற்றும் ஐந்து ஊடக ஊழியர்கள், இரண்டு தனி பாதுகாப்பு படையினர்கள் ஆகியோர் ஒரு சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி மற்றும் முதல் பெண்மணிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கச் சென்றுள்ளார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை சம்பூரில் ஐம்பது மெகாவாட்ஸ் மற்றும் எழுபது மெகாவாட்ஸ் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை நிறுவுவதற்காக இலங்கை அரசு மற்றும் இந்திய அரசு ஆகியவற்றுக்கிடையில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இரண்டு அரசுகளுக்கிடையில் மேற்கொள்ளப்படும் திட்டமான இலங்கை மின்சார சபை மற்றும் இந்திய தேசிய அனல் மின்சார கூட்டுத்தாபனத்தின் கூட்டு தொழில் முயற்சியாளர்கள் கம்பெனியினால் நிர்மாணித்தல், உரிமை வகித்தல் மற்றும் அமுல்படுத்தல் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பூரில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்த நிலக்கரி மின் உற்பத்தி நிலைய திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக இலங்கை மின்சார சபை மற்றும் இந்தியாவின் தேசிய அனல் மின்சார கூட்டுத்தாபனம் ஆகியவற்றினால் கூட்டு தொழில் முயற்சி கம்பெனியாக நிறுவப்பட்ட ட்ரிங்கோமணி பவர் கம்பெனி லிமிடெட் மூலம் உத்தியோகபூர்வ ஐம்பது மெகாவாட்ஸ் கூறிய மின் உற்பத்தி திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் நடைபெற்ற அமைச்சரவையில் உத்தேச திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக வலுசக்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவரான Ganemulla Sanjeewaவின் மரணம் குறித்து விசாரணைகள் நடத்துமாறு கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலே சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் போலீஸ் பிணவரையில் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது உடலை அடக்கம் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. விசாரணைக்கு பிறகு அவரது உடல் அவரது தாயாரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது.
கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து வவுனியா மேல் நீதிமன்றம் முன்பாக நேற்று அகில இலங்கை நீதிமன்ற ஊழியர் சங்கத்தினால் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் திறந்த நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். நீதிபதிகள் மற்றும் உத்தியோகத்தர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா என்ற பதாதைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்தினத்துக்கு பதிலாக மார்ச் முதலாம் தேதி பாடசாலைகள் நடைபெறும் என வடமாகாண ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் அப்பியாச புத்தகங்களை நியாயமான விலையில் சந்தையில் வெளியிடுவது குறித்து சமீபத்தில் ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் அப்பியாச புத்தக உற்பத்தி நிறுவனங்களுடன் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. அதன்படி மின்சார கட்டணங்கள், மாற்று வீதங்கள் மற்றும் எரிபொருள் விலைகளில் ஏற்பட்ட மாற்றங்களினால் நுகர்வோருக்கு உற்பத்தி செலவுகளை குறைப்பதன் நன்மைகள் குறித்து விவாதிக்க ஜனவரி பதினேழு மற்றும் பிப்ரவரி பத்தொன்பது ஆகிய திகதிகளில் இலங்கையில் உள்ள பல முன்னணி அப்பியாச புத்தக உற்பத்தி நிறுவனங்களான அட்ரஸ், ரிசல்ட்ஸ், நகலா, நலகா, அகுரா, விரோதாரா, எஸ்பிசி மற்றும் டுமிது ஆகியவற்றுடன் இரண்டு சுற்று கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக உள்ள உத்தியோகபூர்வ நிறுவனங்களில் சில நபர்கள் வரையில் பாதாள உலகத்தின் செயற்பாடுகள் விரிந்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் எதிர்காலத்தில் நிச்சயமாக பாதாள உலகத்தை முழுமையான முடிவுக்கு கொண்டுவர சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் இதற்காக சிறிது காலம் எடுக்கும் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவில் முதலாவது கூட்டம் அவருடைய தலைமையில் இன்று பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போது ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். நீதிமன்ற வளாகங்களில் பாதுகாப்பு தொடர்பில் இங்கு கருத்து தெரிவித்துள்ள நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இது தொடர்பில் முன்மொழிவு ஒன்று தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் சோதனையிடுவதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீதிமன்ற வளாகத்தினில் பாதுகாப்பை பலப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இரு சிறிய ரக விமானங்கள் நடுவானில் மோதிய விபத்தில் சிக்கியதில் இரண்டு பேர் பலியாகியுள்ளார்கள். அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் மரானா பகுதியில் உள்ள விமான நிலையத்திலிருந்து இன்று காலை புறப்பட்ட செஸ்னா நூற்றி இருபத்தி இரண்டு எஸ் என்ற விமானமும் லைன் கேஆர் முன்னூற்றி அறுபது எம்கே என்ற இரண்டு விமானமும் நடுவானில் ஒன்றுடனொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானங்கள் இரண்டும் ஒற்றை என்ஜின் கொண்டதோடு இரண்டும் நேருக்கு நேர் மோதி கொண்டதில் தீப்பிடித்து எரிந்து இரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த விபத்து பற்றி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதோடு குறித்த விமான நிலையமும் மூடப்பட்டுள்ளது. நுவரேலியாவில் கட்டுப்பாட்டு விலைக்கு அதிகமான அரிசி விற்பனையை செய்த இரண்டு கடைகளுக்கு நுவரேலியா நீதிமான் நீதிமன்றம் இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த ஹவா எலியா மற்றும் கந்தப்புல பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர்கள் இருவர் உட்பட பதிமூன்று பேர் நுவரேலியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுவரேலியா மாவட்ட நுகர்வோர் அதிகார சபையின் சிரேஷ்ட விசாரணை அதிகாரி திரு அமில ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களை மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்த இரண்டு பேருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய், குற்றத்தை ஒப்புக்கொண்ட பதிமூன்று பேருக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எலான் மஸ்க் இந்தியாவின் கார் தொழிற்சாலைக்கு தொடங்கினால் அது அமெரிக்காவுக்கு செய்யும் அநியாயம் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான டெஸ்லா இந்தியாவில் கால் பதிக்க ஆர்வமாக உள்ளது. இந்தியா மற்றும் பல்வேறு தெற்காசிய நாடுகளில் டெஸ்லா கார்களை விற்பனை செய்ய எலான் மஸ்க் முடிவு செய்துள்ளார். இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. நாற்பதாயிரம் டாலர்களுக்கு மேல் விலை கொண்ட அதிநவீன சொகுசு கார்களுக்கான அடிப்படை இறக்குமதி வரியை நூற்றி பத்து வீதத்திலிருந்து எழுபது வீதமாக இந்திய அரசு குறைத்துள்ளது. இந்த சூழலில் கடந்த வாரம் அமெரிக்கா சென்றிருந்த இந்திய பிரதமர் மோடியை எலான் மஸ்க் சந்தித்து பேசியுள்ளார். இந்த பின்னணியில் இந்தியாவின் வேலைக்கு ஆட்களை சேர்ப்பது தொடர்பான விளம்பரத்தை டெல்லிங் பக்கத்தில் டெஸ்லா கடந்த திங்கட்கிழமை வெளியிட்டுள்ளது. குறித்த விளம்பரத்தில் பதிமூன்று பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய கோரியும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கூட்டு பணிக்குழு கூட்டத்தை நடவடிக்கை எடுக்க கோரியும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது, ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மூன்று மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற பத்து மீனவர்களை கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவித்திட உடனடியாக தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கூட்டு பணிக்குழு கூட்டத்தினை கூட்ட வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தி கடிதத்தில் எழுதியுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.